அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். பதார்த்த குண சிந்தாமணி பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணில் தேரையர் சித்தர் நாம் உண்ட பின்பு வெந்நீர் அருந்தினால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்ன என்பதை பட்டியல் போட்டுள்ளார். அந்த பாடலை இப்போ நம்ம பார்க்கலாம். உண்ட பின்பு வெந்நீர் ஒரு தரமாக் கொண்டக்கால் மிண்டு சுரம் வாதம் விதாக மந்தம் அண்டுதரத்தார்ந்த பொறுமலும் போம் ஆயுளுண்டா மாதர்தமை சேர்ந்தனையத் தாதுவும் மாந்தேர். இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, உண்ட பின் வெந்நீர் அருந்தினால் சுரம், வாதம், தாகம், வயிற்றுப் பொறுமல் இவற்றை நீக்கி ஆயுளையும் ஆண்களுக்கு சுக்கிலத்தையும் அதாவது விந்தணுக்களையும் அதிகமாக்கும் என்கிறார் தேரையர் சித்தர். இது மட்டும் இல்லாமல் தேரையர் சித்தர் பதார்த்த குண சிந்தாமணி பாடல் எண் எழுபத்தி ஐந்தில் மேலும் வெந்நீர் பற்றிய சிறப்புகளை கூறுகின்றார். அந்த பாடலை தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. நெஞ்சரிப்பு நெற்றி வலி நீங்கா புளியேப்பம் வஞ்சமுற வந்த வயிற்றி நோய் விஞ்சியே விழாமக் கட்டோடு வெப்பிருமற் சுட்ட நீர் ஆழா குட்கொள்ள வரும். அதாவது இந்த பாடலோட பொருள் என்னன்னா, ஆழா கலவு வெந்நீர் உண்டால் எதிர்க்கின்ற உணவு நெஞ்செரிச்சல், நெற்றி வலி நீங்காத புளித்த ஏப்பம், குன்மம் அதாவது வயிற்றுப்புண், சீதக்கட்டு வயிற்றுப்போக்கு, சுரம், காசம் இவைகளை நீக்கும் என்கிறார் தேரையர் சித்தர். இனிவரும் தலை தலைமுறையினருக்கு நம் முன்னோர்களின் வாழ்வியல் முறையினை எடுத்துச் சொல்ல வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் கடமையாகும். எனவே இந்த பதிவை உங்களால் முடிந்தவரை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது நம்மால் எளிதில் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம்தான். எனவே அன்பர்கள், தேரையர் சித்தர் அருளிய இந்த எளிய முறையை பின்பற்றி நோய்களற்ற இனிய வாழ்வை பெற நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள்